அஜித்தோட Vidaamuyarchi பிப்ரவரி 6 ரிலீஸ் ஆகுது. எப்படி எதிர்பார்க்கீங்க ரசிகரா?
நாங்கள் வந்து படத்துக்காக வந்து ரொம்ப எதிர்பார்ப்போடு இருக்கோம். படம் வந்து இன்றைக்கி ரிலீஸ் ஆகும், நாளைக்கு ரிலீஸ் ஆகும், ரொம்ப தள்ளி தள்ளி போச்சு. மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இப்போ படம் வரதோடனே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. மிகப்பெரிய ஹாப்பியாக இருக்கும். படம் வந்து அந்த ஸ்க்ரீனில் போய் எங்கள் தலையை நாங்கள் பார்க்க மாட்டோமான்னு ஒரு ஒரு நாளும் ஏங்கிட்டே இருக்கோம். இப்போ கண்டிப்பாக இந்த பொங்கல் மிஸ் ஆனது எங்களுக்கு பிரச்சனை இல்லை. இப்போ வர 6ஆம் தேதி தான் எங்களுக்கு பொங்கல். ரொம்ப எதிர்பார்ப்போடு இருக்கிறோம் நாங்கள் படம் பார்க்குறதுக்காக. எங்கள் மனசில் வந்து எப்பவுமே தலை இருக்கிறாரு. அது இல்லாமல் பத்மபூஷன் விருது வேறு கொடுத்துட்டாங்க, அறிவிச்சிட்டாங்க. இந்த படம் வந்து ரொம்ப மெகா ஹிட் ஆகணுன்ட்டு நாங்கள் ரசிகர் மொத்த பேரும் ரொம்ப எதிர்பார்ப்போடு இருக்கிறோம். படம் வந்து அந்த மாதிரி இருக்கும். நாங்கள் ட்ரைலர் பார்த்துட்டோம், ரொம்ப எதிர்பார்ப்போட இருக்கிறோம். ரொம்ப எப்போ ஸ்க்ரீனில் போய் பார்ப்போம் பார்ப்போம் தலையை வந்து ஆர்வமாக இருக்கிறோம். இன்னும் ஃப்ரெண்டுங்கெல்லாம் வந்து டிக்கெட்டை வாங்கி கொடு, டிக்கெட்டை வாங்கி கொடுன்னு வீட்டில் தம்பிங்க எல்லாரும் ரொம்ப ரொம்ப எதிர்பார்ப்போட கேட்டு இருக்காங்க. டிக்கெட்டு வேறு கிடைக்கல. வேலூரில் எந்த தேட்டரில் போனாலும் டிக்கெட்டு இல்லை இல்லைன்றாங்க. நாங்கள் படத்தை பார்த்து அவன் எங்களுக்கு என்ன வேணுமோ இல்லை, எங்களுக்கு படம் கண்டிப்பாக 6ஆம் தேதி நாங்கள் பார்த்தே ஆகணும். படத்தை வந்து பார்க்கறதுனா எங்களுக்கு தூக்கமே வராது. எங்கள் தலையை வந்து நாங்கள் ஒரு வருஷத்துக்கு வருஷத்துக்கு ஒரு படம்னா எங்களுக்கு வேணும். எங்கள் தலை படம் எங்களுக்கு முக்கியமாக நாங்கள் பார்த்தே ஆகணும். எங்கள் தலை வந்து என்ன சொல்கிறாரு, முதல்ல எந்த ஹீரோவும் சொல்லலை இது மாதிரி, நீ முதல்ல போய் வீட்டை பாரு, உன் வேலையை பாரு, உன் குடும்பத்தை பாருன்னு. அந்த மாதிரி எந்த ஹீரோ சொல்லியிருக்காரு? இது மாதிரி தலை, இந்த தலை வந்து சொல்லி தலைன்னு கூட கூப்பிட வேணாம் சொல்லிட்டாரு. ஏகேன்னு சொல்கிற ஏகே சார் வந்து இந்த சொன்ன இந்த இது வந்து நாங்கள் கண்டிப்பாக அவர் பின்பற்றி அவர் வழியில் நாங்கள் போவோம். இந்த படத்தை நாங்கள் வந்து பார்ப்போம். இன்னும் நெக்ஸ்ட்டு குட் பேட் அக்லி வேறு வருது. அதனால் வந்து தலை வந்து எங்களுக்கு ரொம்ப என்னென்ன எங்களுக்கு தேவையோ எல்லாத்தையும் கரெக்டாக வருஷம் வருஷம் பண்ணின்னு இருக்காரு. இந்த படம் வந்து நல்லா வெற்றி பெறணும்னு நாங்கள் ரொம்ப ஆசையோடு விரும்புகிறோம்.
இப்போ ரசிகர் மன்றமா ரசிகரா விடாமுயற்சியோட டீசரும் பிடிஎஸும் வந்தது. ரொம்பவே விழுந்து அவர் ஓனாவே ஸ்டண்ட் நிறைய பண்ணியிருக்காரு. அதில் எப்படி ஒரு ரசிகரா நீங்க எப்படி எதிர்பார்க்குறீங்க?
அவர் பண்ணுறது வந்து அவர் காரில் வந்து பண்ணும்போது ஸ்டென்ட் பண்ணும்போது ஒரிஜினலாக பண்ணுறாரு. அவர் எதுக்காக பண்ணுறாருன்னா எங்களுக்கோசரம் பண்ணுறாரு. ஏன்னா வந்து அவங்க ரசிகர் வந்து வீண் போகக்கூடாது தேட்டரில். கண்டிப்பாக வந்து நம்ம எதுக்காக நம்பி வராங்களோ, எதுக்காக நம்பி வராங்கன்னா அவர் வந்து உண்மையாக நடிக்கிறார். எந்த ஒரு ஹீரோவும் வந்து டூப்பு போடாமல் எதுவும் நடிக்கிறது இல்லை. அஜித் சார் வந்து நடிக்கிறாருன்னா எங்களுக்கு அது ஒன்று அந்த ஒரே ஒரு சீன் வந்தால் போதும், அவர் இல்லாமல் உண்மையாக நடிக்கிறார். எங்களுக்கு எல்லா படத்துலையும் டூப் இல்லாமல் நடிக்கிறார். அது வந்து மிக எந்த ஒரு ஹீரோவும் நடிக்கிறது இல்லை. இந்த காலத்தில் வந்து அவங்க சம்பாதிக்கணும் தான் பார்க்குறாங்க. ஆனால் இவர் வந்து நம்ம பண்ணுறாரு, நம்மளை நம்பி வர ரசிகர்கள் வந்து நம்ம எதனா ஒன்று உண்மையாக பண்ணணும் அப்படின்ட்டு நாங்கள் வந்து பைக் ரேஸ் போக வேணான்றோம், கார் ரேஸ் போக வேணான்றோம். அவர் எங்களுக்காக நம்ம பண்ணுறாரு, நம்ம இந்தியாவுக்காக பெருமையாக பத்ம அவார்டு வேறு வாங்கி கொடுத்துட்டாரு. அதனால் வந்து இந்த படத்தில் வேறு ஸ்டெண்ட்டில் வந்து வீழ்ந்துட்டாரு. அப்போ வந்து எங்களுக்கு மனசே இல்லை. எங்களை அவர் ஒரு முறையாச்சும் பார்க்கணும்னு நாங்கள் எதிர்பார்ப்போட இருக்கிறோம். ஆனால் ஸ்க்ரீனில் தான் பார்க்க முடியுது. அந்த வேதனையோட நாங்கள் வந்து படத்தை கண்டிப்பாக சந்தோஷமாக பார்க்கணும்னு நினைக்கிறோம். இந்த படத்தை வந்து நாங்கள் ஆர்வமாக பார்க்கணும். ரசிகர்கள் வந்து டிக்கெட் கிடைக்காம தவிச்சுன்னு இருக்காங்க. டிக்கெட் எப்படின்னா வேலூரில் இன்னும் கொஞ்சம் இன்னும் அதிகமாக கிடைக்கணும்னு ஆசைப்படுறோம்.